Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய அதி உயர் டாப் பாதுகாப்பு நிபுணர்கள் என்று கூறப்படுகின்ற அறுநூறு பேர் ஒன்றாக இணைந்து உடனடியாக யுத்தத்தை நிறுத்தி பணைய கைதிகள் அனைவரையும் மீட்டெடுங்கள் என்று பகிரங்க கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகளிலும் மேற்கு நாடுகளிலும் அதி உயர் பதவி வகித்தவர்களும் ஆளுமையுள்ள கல்வியலாளர்களும் இப்படி இணைந்து பாராளுமன்றம் இல்லாமலே அரசுகளுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. அத்தகைய மரபு சார்ந்து இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு என்பது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பிற்கு தொடர்ந்து அச்சுறுத்தலான ஒன்று அல்ல. ஆகவே ஹமாஸ் அமைப்பை காரணம் காட்டி தொடர்ந்தும் போரை நடத்த வேண்டாம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போரை நடத்துவதற்கு விருப்பமுள்ளவராகவே இருப்பார். அவரை படிமானத்தில் கொண்டு வந்து போரை நிறுத்த வேண்டிய கடமையை செய்ய வேண்டியது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கடமை. ஆகவே உங்களுடைய கடமையை சரிவர செய்யவும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த போரை நிறுத்துவதற்கும் இதைவிட்ட வேறு ஒரு தருணம் இல்லை என்று அவர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார்கள். இவர்கள் யார்? இஸ்ரேலினுடைய உளவு பிரிவாகிய மூசாட் உளவு பிரிவினுடைய முன்னாள் தலைவர்கள், இப்பொழுது உயிருடன் இருக்கும் அனைவரும். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு போலீசாகிய சின்பெட்டில் வேலை செய்த முன்னாள் முக்கிய உறுப்பினர்கள், தலைவர்கள், இஸ்ரேலினுடைய இராணுவத்தின் முன்னாள் ஜெனரல்கள், இப்படியாக அந்த நாட்டினுடைய அரசியல், பொருளாதாரம், போர் போன்றவற்றை நெறிப்படுத்திய அடிப்படை தூண்களாக இருக்கின்ற அறுநூறு பேர் ஒன்றாக இணைந்து இந்த பகிரங்க கடிதத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலினுடைய ஐ டி எஃப் என்கின்ற இராணுவ பிரிவு இனிமேல் அடைவதற்கு என்ன இருக்கின்றது என்பது அவர்களுடைய கேள்வி. அவர்கள் அடைய வேண்டிய எல்லாவற்றையும் அடைந்து விட்டார்கள். ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்கள் இப்பொழுது உயிருடன் இல்லை. இதற்கு மேல் யாருடன் போர் புரிவது என்ற கேள்வி அங்கு பதிலின்றி நிற்கின்றது. இதற்கு மேல் செய்ய வேண்டிய அடுத்த வேலை அமைதி ஒப்பந்தம் ஒன்றை எழுதி பணைய கைதிகளை மீட்பதை தவிர வேறு வழிகள் இல்லை என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்படியான பகிரங்க கடிதத்தை அனுப்புகின்ற பொழுது அதற்கு முன்னதாக நெட்டன்யாகு கூறிய கருத்து இங்கு முக்கியம். ஹமாஸ் அமைப்பு ஓர் உடன்படிக்கைக்கு வர வேண்டும், அவர்கள் ஆயுதங்களை கைவிட்டு வெளியேற வேண்டும், வர தவறின் அவர்களை அழிப்பதற்கான கடைசி போரை தான் முன்னெடுக்க வேண்டி வரும். அந்த போர் தங்களுடைய நாட்டினுடைய பணைய கைதிகளை மீட்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வெற்றி போர் என்று அவர் முழங்க போய் அதன் பின்னரே இந்த அவசர கடிதம் வெளியாகி இருக்கின்றது. பணைய கைதிகளை விடுவிக்கின்றேன் என்று அவர் நடத்த போகின்ற போர் மேலும் மோசமாக செல்லும் என்பதனால் இந்த தடை வருகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்றார், அடுத்த தாக்குதலின் மூலமாக எஞ்சியிருக்கின்ற பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்வோம். இரண்டாவது, ஹமாஸ் அமைப்பை முற்றாகவே இல்லாது துடைத்தறிவோம். காசாவில் ஒரு வன்முறை இனிமேல் வராமல் இஸ்ரேலுக்கு ஆபத்தில்லாத சூழ்நிலையை உருவாக்குவோம் என்று அவர் முழங்கியிருந்தார். அதன் பின்னர் தான் நீங்கள் கூறுவது போல ஹமாஸ் அமைப்பு இனிமேல் ஆபத்தான ஓர் அமைப்பு அல்ல, நிறுத்துங்கள் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதுபோல முகமது கேலி சித்திர விவகாரத்தில் டென்மார்க்கில் இருந்த ஐம்பது பெரும் அறிஞர்கள் டென்மார்க் அரசிற்கு இப்படித்தான் நீங்கள் நடக்க வேண்டும், இது பாதை சரியல்ல என்று புத்திமதி கூறி எழுதிய கடிதத்தை டென்மார்க் அரசு ஏற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய அரசுகள் இவ்வாறு அறிஞர்கள் ஒன்றிணைந்து எழுதுகின்ற கடிதத்தை ஏற்றுக்கொண்டு பாராளுமன்றத்தில் இருந்து தேவையற்ற உரையாடல்களை நடத்தி கேலி மொழிகளை பேசிக் கொண்டிருக்கின்ற ஆசிய நாட்டு பாராளுமன்றங்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதைவிட முக்கியம் அறிஞர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அறிஞர்கள் களத்தில் இறங்கி ஒன்றிணைந்து இது போன்ற கடிதங்களை எழுதி நாட்டை சரிவர வழி நடத்த வேண்டியதும் அவசியம் என்பதையும் உலக அரங்கிற்கு இந்த அறுநூறு பேர்களினுடைய கையொப்பமிட்ட கடிதம் காட்டி நிற்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய பொதுமக்கள் கடும் ஆர்ப்பாட்டங்களை இப்பொழுது வீதிகளில் இறங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிராக மட்டும் அல்ல, ஹமாஸ் அமைப்பிற்கும் எதிராக அவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகின்றார்கள். முதலாவது, நீங்கள் இருவரும் நடத்திய போர் போதும் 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 என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இருவரும் நிறுத்திக் கொள்ளுங்கள், உடனடியாக இருவரும் அமைதி ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், உடனடியாக கைதிகளை விடுதலை செய்வதற்கான வேலைகளை செய்யுங்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய தலைமை பெரும் குறைபாடுகள் கொண்டது என்றும் அந்த குறைபாடுகளை இரண்டு தலைப்புகளில் அவர்கள் கூறுகின்றார்கள். முதலாவது, அவருடைய நடவடிக்கைகளினுடைய இறுதி விளைவு அழிவாகவே இருக்கின்றது. ஆக்கபூர்வமாக அவர் எதை செய்தார் என்ற கேள்விக்கு பதில் இல்லை. தொடர்ந்தும் அவரை செயற்பட விட்டால் அழிவைத்தான் அவர் உருவாக்கப் போகின்றார். ஆகவே அவர் அழிவு சக்தி தேவையில்லை. இரண்டாவது, பணைய கைதிகள் பாதுகாப்பு பற்றி இஸ்ரேலிய பிரதமருக்கு எந்த அக்கறையும் இல்லை. பணைய கைதிகளை விடுவிக்கின்றேன் என்று மீண்டும் ஒரு போரை நடத்தி எஞ்சி இருப்பவர்களுக்கும் ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கி அவர்கள் பற்றியும் இவருக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பது அங்கிருக்கும் மக்களின் கோபமாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு என்பவர் ஒரு போலியான பொய்ச் செய்திகளை தாங்கிய பத்திரிகை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அதை படிக்க வேண்டியதும் கேட்க வேண்டியதும் அவசியமில்லை, தூக்கி எறிந்துவிட வேண்டும் என்பதுதான் கடும் போராட்டமாக இருக்கின்றது. எனவே நிலைமை பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிராக முற்றிலும் திரும்பி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பும் இந்த காணொலியை வெளியிட்டதன் மூலமாக மிக பெரும் சர்ச்சையில் சிக்கப்பட்டதன் பின்னதாக அவர்கள் ஒரு சிறிய மாற்றத்தை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக தாங்கள் பிடித்து வைத்திருக்கின்ற பணைய கைதிகளை சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் வந்து நேரடியாக பார்வையிட்டு வைத்திய சிகிச்சை செய்து உணவுப் பொருட்களை வழங்கலாம், அதற்கான ஏற்பாடுகளை தாங்கள் செய்து தருகிறோம் என்றும் எதிரிகளினுடைய ஆட்களாக இருந்தாலும் அதை செய்யலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே செஞ்சிலுவை சங்கம் சென்று அவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது இஸ்ரேல் அந்த இடத்தை கண்டுகொள்ளாதா இல்லையா என்பது ஒரு கேள்வி. இது குறித்து தனியான ஒரு பேச்சை நடத்தாமல் இதை செய்ய முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே பணைய கைதிகளை ஒரு இடத்திற்கு கொண்டு வந்தால் அந்த இடத்தை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற இடம் வரக்கூடிய ஒரு கட்டமாக இது இருக்கின்றது. அதேவேளை இதற்கு முந்திய நமது உலக செய்தியிலே இந்த நிகழ்ச்சி திட்டம் நிகழ்ச்சி திட்டமாகவே இருக்க போகின்றது. ஹமாஸ் அமைப்பை புறந்தள்ளி இஸ்ரேலையும் புறந்தள்ளி வேறொரு கட்டமைப்பு வருவதற்கு உலக சமுதாயம் முடிவெடுத்து விட்டது என்பதும் அதனால் தான் இது போன்ற காரியங்கள் கடைசி கட்டமாக நடைபெறுகின்றது என்பதையும் எளிதாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு மட்டுமல்ல பாலஸ்தீனம் முழுவதிலும் உணவு வழங்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விவகாரத்தில் ஒரு முக்கியமான திருப்பம் சகல தளங்களிலும் நடைபெற்றுக் கொண்டு போகின்றது. இந்த மாற்றங்களை செய்தது சரியா தவறா என்று நாளைய நாள் பேசாத வகையில் இதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலையில் அனைவரும் ஒரு முடிவிற்கு வந்து இதுதான் கள நிலவரம் என்று இதற்கு மாற்று வழி இல்லை என்ற இடத்திற்கு வருகின்ற பொழுது குற்றவாளிகள் இல்லாமல் அனைவரும் தப்பிக்கொள்ளும் விதமாக ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கான இடத்திற்கான கடைசி இடம் வந்திருக்கின்றது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல காகம் இருந்ததால் தான் பனம்பழம் விழுந்தது என்று காகம் சொல்லவும், காகம் இருந்ததால் விழவில்லை அது தானாகத்தான் விழுந்தது என்று பனம்பழம் கூறக்கூடிய விதமாக இரண்டு சம்பவங்கள் நடைபெறப் போகின்றன. அதற்கான முன்னோட்ட காட்சியாகவே இவைகள் இருக்கின்றன. அதேவேளை காசாவில் கான் யூனிஸ் பகுதியில் மத்திய கிழக்கு நாடுகளினுடைய செம்புரை உதவி சங்கத்தினுடைய பணியாளர் ஒரு ஆள் கொல்லப்பட்டது தெரிந்ததே. இதற்கு காரணம் இஸ்ரேல் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களுடைய தலைமை காரியாலயம் மீது தாக்குதலை நடத்தியது இஸ்ரேலே என்றும் இப்பொழுது செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் இந்த தாக்குதலை பற்றி விசாரிப்பதாக கூறினாலும் அங்கே செம்புரை சங்கத்தினுடைய பாரிய அடையாளங்கள் எல்லாம் இருக்க வேண்டுமென்றே அதை செய்துவிட்டு விசாரணை செய்கின்றார்கள் என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதலில் பதினையாயிரம் சிறார்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய புள்ளி விவரம் ஒன்று ஜூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. நான்கு பாடசாலை மைதானங்களில் வரிசையாக அடுக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு சிறார்களினுடைய இறந்த உடலங்களை உருவாக்கியது இஸ்ரேல் தான் என்றும் அது கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.